மானுடம் வசந்தம் கலந்துரையாடல் வந்தபொழுது கலங்கிய குட்டை போல வந்தபோது இருந்தோம். இப்போ தெளிவடைந்த நீரோட எவ்வாறு இருக்குமோ, உள்ளங்கை நெல்லிக்கனி போல இஸ்லாம் மார்க்கத்தை நாம் தெளிவுபட தெரிந்து அறிந்திருக்கிறோம். இதை நாம் இங்குடன் விட்டு செல்லாமல் பிறருக்கு நாம் எடுத்துரைத்து இஸ்லாம் எவ்வளவு புகழ் பெற்றது, எவ்வளவு பிறருக்கு சிறந்த நன்மைகளை செய்து இருப்பதை நாம் தெளிவுபடுத்த வேண்டும். அதே நேரத்தில் ஒரு சிறிய கேள்வியை கேட்டு நான் முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். இந்தியாவில் பல சமூக பல ஜாதிகள் இருக்கக்கூடிய பன்மை சமூகத்தில் ஒருவருக்கொருவர் இணக்கத்தோடு வாழ இஸ்லாம் கூறும் வழிமுறையை எடுத்துரைத்தால் நன்றாக இருக்கும்.
இப்போ ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, ஆரம்பத்திலே சொன்னோம். இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைக்கிற போது நாம் சொல்லியது, இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே ஒரு பன்மை சமுதாயத்தில் நாம் ஒற்றுமையாக வாழ்வது எப்படி, இதற்கு இஸ்லாம் கூறுகிற வழிமுறைகள் என்ன. இந்த உரையாடல் பூராவும் அந்த நிகழ்ச்சி தான். இதுவரை பேசியது பூராவும் அதை பற்றித்தான் முழுமையாக பேசியிருக்கிறோம். அவற்றினுடைய தொகுப்பாகவும் முத்தாய்ப்பாகவும் ஒரு சில கருத்துக்களை, ஒரு பத்து கருத்துக்களை வேகமாக சொல்லி இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். முதலாவதாக, பன்மை சமுதாயத்திலே நாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றால் முதலாவது நிபந்தனை மனிதகுல ஒருமைப்பாடு. நாம் அனைவரும் மனிதர்கள். மதத்தால் வேறுபட்டிருக்கலாம், பிறப்பால் வேறுபட்டிருக்கலாம், இனத்தால் மொழியால் நாம் அனைவரும் வேறுபட்டவர்களாக இருந்தாலும் நாம் அனைவரும் மனிதர்கள் என்ற உணர்வு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஆக மனித நேயம்தான் நம்மை இணைக்கிற ஒரு மிக பெரும் சக்தியாக இருக்கிறது. ஆக இஸ்லாம் இதிலே மிக வலிவாக வலுவான கருத்தை கொண்டிருக்கிறது. மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பற்களைப் போல் சமமானவர்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பற்களைப் போல் சமமானவர்கள். சீப்பிலே ஒரு பல் உயர்ந்திருந்தால் எப்படி தலையை கிழித்து சீழ்பிடிக்க செய்யுமோ அதே போல சமுதாயத்திலே உயர்தாழ்வு இருந்தால் சமுதாயமே சீழ்பிடித்துவிடும். ஆக மனித நேயம் முதலாவதாக நாம் சொல்லுவது. இரண்டாவதாக மற்றவருடைய உணர்வுகளை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சொன்னோம், பிறர் வணங்குகின்ற தெய்வங்களை திட்டாதீர்கள். ஆக இன்னொருடைய கருத்தை நாம் மறுக்கலாம், ஆனால் மதிக்க வேண்டும். I agree to disagree என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். நான் உன்னோடு வேறுபடுவதில் நான் ஒன்றுபடுகிறேன். உன்னுடைய கருத்து எனக்கு பிடிக்காது, நான் எனக்கு நான் வேறுபடுகிறேன், ஆனால் உன்னுடைய உணர்வுகளை நான் மதிக்கிறேன். ஆக மறுப்பது என்பது வேறு, மதிப்பது என்பது வேறு. ஆக உணர்வுகளை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக உரிமைகளை வழங்க வேண்டும். அங்கே மனமாச்சரியமான விஷயங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. Equal rights and equal opportunities, சராசரி சமமா சம உரிமைகளும் சம வாய்ப்புகளும் வழங்கப்பட வேண்டும். இன்றைக்கு குழப்பங்களுக்கு முக்கியமான காரணமே மதத்தின் அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில் உரிமைகள் மறுக்கப்படுகின்றன.
குர்ஆன் சொல்லுகிறது, ஒரு சமூகத்தின் மீது நீங்கள் கொண்டிருக்கிற பகைமையின் காரணமாக அவர்களுக்கு எதிராக நீங்கள் அநீதிகளை புரியாதீர்கள். ஒரு ஆள் பிடிக்கலைங்கிறதுக்காக அவர்கள் மீது நீங்கள் அநீதிகளை புரியாதீர்கள், நீதி செலுத்துங்கள், அதுவே இறையச்சத்திற்கு மிக நெருக்கமானது என்று சொல்கிறது. ஆக நீதியாக நடந்து கொள்ளுதல், ஆக சம வாய்ப்புகளை அவர்களுக்கு நாம் உரி வழங்க வேண்டும், உரிமைகளை வழங்க வேண்டும். மூன்றா நான்காவதாக யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை. ஆக ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே மக்கள் என்ற கொள்கை ஆபத்தானது. கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஒருத்தனுக்கு பிடிக்காத மதத்தை அவன் மீது திணித்தால் ஒற்றுமை உண்டாகுமா, ஒற்றுமை குலையுமா? ஆக அவரவர் விரும்புகின்ற மார்க்கத்தை, மதத்தை, கொள்கையை பின்பற்றுவதற்கான உரிமையை இஸ்லாம் வழங்குகிறது. ஆக நமக்கு தேவை யூனிட்டியே தவிர யூனிஃபார்மிட்டி அல்ல. யூனிட்டி வேறு, யூனிஃபார்மிட்டி வேறு. ஒற்றுமையாக இருப்போம் என்பது வேறு, எல்லாரும் ஒரே மாதிரியாக இருப்போம் என்பது வேறு. ஆக இஸ்லாம் சொல்வது யூனிட்டி, யூனிஃபார்மிட்டி அல்ல, ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஐந்தாவதாக ஒரு குலத்துக்கு ஒரு நீதி என்ற கோட்பாடு தகர்க்கப்பட வேண்டும். எல்லோரையும் சமமாக நடத்த வேண்டும் என்ற ஒரு கோட்பாட்டை இஸ்லாம் மிக தெளிவாக வைக்கிறது. இந்த விஷயத்திலே மிக ஆணித்தரமான கருத்துக்களை இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. நபிகள் நாயகம் காலத்திலே பல வரலாற்று சான்றுகள், முஸ்லிம்கள் முஸ்லீம் அல்லாதவர்களை கொன்று விட்டாலும் அதே தண்டனை வழங்கப்படும். எந்த அளவுக்கு என்றால் உமருடைய மகன் கலீஃபா உமருடைய மகனுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. கலீஃபா உமர் கலீஃபாவுடைய மகனுக்கு அவர் தன்னுடைய தந்தையை கொன்றதற்காக ரெண்டு பேரை கொன்று விட்டார். கலீஃபா உமர் கொல்லப்படுகிறார் ஒரு முஸ்லீம் அல்லாதவரால், அபு லூலு என்று சொல்லக்கூடிய ஒருவர் கொல்ல கொல்லப்படுகிறார். இவர் என்ன செஞ்சார்? உமருடைய மகன் அந்த கொன்றவருடைய சகோதரியையும் தா தந்தையும் கொன்று விட்டார். ஆனால் அவர்களுக்கு அந்த கொலைக்கு சம்பந்தமே இல்லை. வழக்கு அப்போது கலீஃபாவாக இருந்த உதுமானிடத்திலே வருகிறது. மரண தண்டனை கொடுங்கள் என்று சொன்னார். கலி முந்தைய கலீஃபாவினுடைய மகன் அவர், அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. இஸ்லாமிய வரலாற்றிலே இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு குலத்திற்கு ஒரு நீதி என்று இல்லாமல் அனைவருக்கும் சமநீதி வழங்கப்பட வேண்டும். அநீதிக்கு எதிராக குரல் கொடுங்கள். யார் பாதிப்புக்குள்ளானாலும் அவர்களுக்கு எதிராக குரல் கொடுங்கள். யார் அநியாயம் செய்தாலும் குரல் கொடுங்கள். அநியாயம் செய்பவர்கள் நம்மவர்களாக இருந்தாலும் சரி, நமது சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, குரல் கொடுங்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், இனவெறி என்றால் என்ன? சாவனிசம். இனவெறி என்பதற்கு நபிகள் நாயகம் தந்த விளக்கமே, ஒருவன் தான் சார்ந்திருக்கிற சமுதாயத்தை நேசிப்பது இனவெறி அல்ல, தனது சமூகம் செய்கிற அநீதிகளுக்கு துணை போவதற்கு பெயர் தான் இனவெறி என்று சொன்னார். தமிழர் தமிழரை நேசிப்பது இனவெறி அல்ல, இந்தியர் இந்தியரை நேசிப்பது இனவெறி அல்ல, தமிழர் செய்கின்ற அநீதிகளை எல்லாம் இன்னொரு தமிழர் ஆதரித்தால் அதற்கு பேர் இனவெறி என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஆக யார் பாதிப்புக்குள்ளாலும் கண்டிக்க வேண்டும், யார் பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அவர்களையும் நாம் கண்டிக்க வேண்டும். அடுத்தபடியாக பாரபட்சம் இன்றி அனைவருக்கும் சேவை புரிய வேண்டும். சொன்னோம், சமூக சேவையிலே பாரபட்சம், மத இன வேறுபாடுகளை கலந்து அனைவருக்கும் சேவை செய்ய வேண்டும். எட்டாவதாக இணைந்து செயலாற்ற வேண்டும்.
நாட்டிற்காக, சமுதாயத்திற்காக, ஊருக்காக, மக்களுக்காக இதிலே நாம் எல்லாரும் இணைந்து செயலாற்றுகிற போது ஒற்றுமை இன்னும் அதிகமாக உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்பதாவதாக எல்லோரும் நல்லவரே என்ற எண்ணம் வேண்டும். இப்போ நம்முடைய சமுதாயத்தில் எப்படி இருக்குன்னா, அவரா அந்த ஜாதியா, அவன் அப்படித்தாங்க, இந்த ஊரா அந்த ஊருக்காரனே அப்படித்தாங்க, இந்த இனமா இவனும் அப்படித்தான், நாங்கள்லாம் வீர வீரர்கள், அவர்கள் கோழைகள், நாங்கள் மென்மையானவர்கள், அவர்கள் முரடர்கள், நாங்கள் தயாள குணம் படைத்தவர்கள், அவர்கள் கஞ்சர்கள். இவங்களாம் ஒரு சித்திரத்தை போட்டு வச்சுக்கிட்டான். குர்ஆன் சொல்லுகிறது, கிறிஸ்தவர்களை பற்றி குர்ஆனிலே புகழ்ந்து கூறுகின்ற வசனங்கள் இருக்கின்றன. குர்ஆன் சொல்லுகிறது, நேசத்தில் நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் கிறிஸ்தவர்கள், அவர்களுள் கற்றறிந்த துறவிகளும் இருக்கிறார்கள், ஞானிகளும் இருக்கிறார்கள், அவர்கள் ஒருபோதும் அகந்தை கொண்டவர்களாக இருப்பதில்லை என்று குர்ஆன் சொல்லுகிறது. யார் ஈசாவை, இயேசுநாதரை பின்பற்றி இருக்கிறார்களோ அவருடைய உள்ளத்திலே நாம் கனிவையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று இறைவன் சொல்கிறார். ஆக மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும். நல்லவர்களும் கெட்டவர்களும் எல்லா சமுதாயத்திலையும் இருக்கான், நம்ம சமுதாயத்திலையும் இருக்கிறான், அங்கே இருக்கான். ஆக எல்லோரும் நல்லவரே என்ற உணர்வு. இறுதியாக பத்தாவதாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் பல்சமய உரையாடல் என்று சொன்னோம். நம்முடைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பத்து கட்டளைகள்: மனிதகுல ஒருமைப்பாடு, உணர்வுகளை மதித்தல், உரிமைகளை வழங்குதல், வேற்றுமையில் ஒற்றுமை, சமநீதி வழங்குதல், அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்தல், பாரபட்சமின்றி சமூக சேவை செய்தல், இணைந்து செயலாற்றுதல், எல்லோரும் நல்லவரே என்ற கருத்தை கொள்ளுதல், புரிந்து ஒவ்வொருவரை புரிந்து கொள்ளுதல். செய்யலாமா அந்த பத்தையும்? இந்த பத்தையும் செய்வதன் மூலமாக இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்த இந்தியா மட்டுமல்ல, இந்த உலகமே ஒற்றுமை நிறைந்த ஒரு பூமியாக வாழ்வதற்கு நாம் அனைவரும் இணைந்து பாடுபடுவோம்.